காஷ்மீரில் வின்டர் வந்துட்டாலே நம்ம அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு பட்ஜெட் வந்து ஒதுக்கி வச்சுக்கிறணும். ஏன்னா வின்டர் வர்றதுக்கு முன்னாடி இந்த செட்டப் எல்லாம் நம்ம பண்ணி முடிச்சிடணுங்க. வின்டர் வர்ற அந்த சமயத்தில் நம்ம வெளியே வந்து எங்கேயுமே போக முடியாது. இங்கே உள்ள ஸ்கூல்களுக்கு கூட மூணு மாதம் வந்து கவர்மெண்ட் ஹாலிடே வந்து விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு பனிப்பொழிவு வந்து. இது வரைக்கும் நம்ம வீட்டில் ஹாலுக்கு carpet இல்லாமல் தாங்க இருந்தோம். சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால ஓகே. ஆனால் வின்டர் வரையில் காஷ்மீரில் carpet இல்லாமல் இருக்கவே முடியாது. carpet கூட இந்த பெட்ஷீட்டும் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த ஒரு பெட்ஷீட் ஆறு கிலோ ரெண்டாயிரத்தி இரநூறுபா அப்படின்னு. மாஸ்டர் ஹாலை வந்து நீட்டாக சுத்தம் பண்ணி முடிச்சிட்டாங்க. சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா carpet மட்டும்தான் விரிப்போமா அப்படின்னா கிடையாதுங்க. carpet விரிக்கிறதுக்கு முன்னாடி தெர்மால் வந்து விரிப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான் தெர்மால். தெர்மால் விரிச்சதுக்கு அப்புறமா தான் carpet வந்து விரிப்பாங்க. அப்படி பண்ணுறதுனால இப்போ வின்டர் டைமில் அதிகமான குளிர் வரும்ல, குளிர் வந்து இந்த carpet டுக்கு மேலே வராதுங்க. அதுக்காக தான் இதுதாங்க ஃபைனல் லுக். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் வந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.